நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
எது சரிங்கிறத அனுபவ சித்தாந்தமா நீயே ஒரு நாள் தெரிஞ்சுப்ப. அது வரைக்கும் பொறுமையா இரு. மகா பெரியவா. சென்னை நங்கநல்லூரில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்டு நிர்மாண பணிகள் நடைபெற்று வந்த சமயம் 1993ஆம் வருட ஆரம்பம். தரிசனத்துக்காக தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சென்றனர். அப்போது ஒரு நாள் காஞ்சி மகா சுவாமிகளை தரிசித்து ஆசி பெற சென்றிருந்தேன். சுவாமிகளை நமஸ்கரித்து எழுந்தேன். சுவாமிகளுக்கு என்னையும் ஆஞ்சநேயர் ஆலய நிர்மாண விஷயமும் நன்றாகவே தெரியும். ஆதலால் சேமமா இரு, இப்பவே நிறைய கூட்டம் வர்றதா இங்க வர்றவாள்லாம் சொல்லிட்டு இருக்கா. பெரிய ஆஞ்சநேயருன்னோ அதான் அப்படி ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கு என்று ஆசீர்வதித்து விட்டு, பெரிய சுவாமியாச்சே, அவர் சாப்பிடுறதுக்கு தினமும் நெய்வேத்தியம் பண்ணணுமே என்று கவலையுடன் கேட்டார். உடனே நான் தினமும் ஒரு மூட்டை அரிசி வடிச்சு நிவேதிக்கிறோம் என்றேன். சுத்த அன்னமாகவா? இல்லை பெரியவா, சித்திரான்னங்களா தயார் செய்து நிவேதனம் பண்றோம். என்னென்ன பதார்த்தங்கள் பண்றேன்? காலையிலிருந்து வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, மிளகோரை, தயிர் சாதம்னு மாத்தி மாத்தி பண்றோம் பெரியவா. அவ்வளவையும் வாங்கிக்க நிறைய பக்த ஜனங்கள் வராளோ? அபரிதமான கூட்டம் வர்றது பெரியவா, அத்தனை பிரசாதமும் செலவாயிடுறது என்றேன் நான் பெருமையுடன். பெரியவா சற்று மௌனமாக இருந்துவிட்டு, பிரசாதங்களை எப்படி கொடுக்கிறேன், துளி போறமா இல்ல நிறையவா என்று கேட்டார். நான் மிக பெருமையாக சுவாமிகளிடம் கையிலே வாழை இலையை கொடுத்து வாரி கொடுக்கிறோம் பெரியவா என்றேன். உடனே சுவாமிகள், அதை நானும் இங்க வர்றவா மூலம் கேள்விப்பட்டேன், அது இருக்கட்டும், உன்னை ஒன்று கேட்கிறேன், சுவாமி பிரசாதத்தை துளி உண்டு பிரசாதமா கொடுக்கறது சரியா, இல்ல சாப்பாடு மாதிரி நிறைய கொடுக்கறது சரியா என்று கேட்டார் ஆர்வமுடன். எனக்கு என்ன பதில் சொல்வது என்றே புரியவில்லை. குழம்பி போய் மௌனமாக நின்றிருந்தேன். அந்த மாமுனிவர் சிரித்துக்கொண்டே, என்ன இப்படி ஸ்தம்பிச்சு நின்னுட்டியே, நானும் உன் மூலமே தெரிஞ்சுக்கலாம் தான் இதை கேட்கிறேன் என்று மீண்டும் கேட்டார். நான் தயங்கியபடியே பவ்யமாக, இல்லை பெரியவா, கோயிலுக்கு வர்ற பக்த ஜனங்கள் ரொம்ப தூரத்துல இருந்து கூட வந்துட்டு இருக்கா, பசியா இருப்பா, அதனாலதான் பிரசாதத்தை அள்ளி கொடுத்துண்டு என்று நான் முடிப்பதற்குள் சுவாமிகள், நீ நினைக்கிறது எனக்கு புரியறது, பிரசாதத்தை பிரசாதமா கொஞ்சமா கொடுத்துட்டு பசிக்கிறவாளுக்கு உட்கார வச்சு சாப்பாடு போடுறதா சரியா இருக்குமோன்னு எனக்கு தோன்றது. நம்ம பண்டிதர்களும் வேத சாஸ்திரங்களும் இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு தான் சொல்லி வச்சிருந்தாலும் எத்தனையோ விஷயங்களை அனுபவ உண்மையா பார்த்தால்தான் தெரிஞ்சுக்க முடிகிறது என்றும் பட்டும் படாமல் சொல்லவே எனக்கு ஒன்றுமே பிடிபடவில்லை. நான் மிக குழப்பத்துடன், எனக்கு புரியல பெரியவா, எது சரி, பிரசாதத்தை கொஞ்சமா அளவா கொடுப்பதா நிறைய கொடுப்பதா, நீங்க உத்தரவு பண்ணணும் என்றேன் பணிவாக. எது சரிங்கிறத அனுபவ சித்தாந்தமா நீயே ஒரு நாள் தெரிஞ்சுப்ப, அது வரைக்கும் பொறுமையா இரு என்று முடிவை சொல்லாமல் உத்தரவு கொடுத்து விட்டார் அந்த மாமுனிவர். சமீபத்தில் ஒரு நாள் சுவாமிக்கு நிவேதிக்கப்பட்ட பிரசாதங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருந்தேன். ஒரு இலையில் சாம்பார் சாதம், மற்றொரு இலையில் தயிர் சாதம் என விநியோகித்துக் கொண்டிருந்தேன். அமர்ந்து பிரசாதங்களை சுவைத்துக் கொண்டு இருந்த 4-5 பேர் என்னிடம் சீரியஸாக, சாம்பார் தயிர் சாதம் பிரசாதம் எல்லாம் நிறையவே தரீங்க, வாய்க்கு ரொம்பவே நல்லா இருக்கு, இருந்தாலும் ஒன்று சொல்றோம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்க ஒரு பொரியலும் தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் உரப்பா ஊறுகாயும் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு தூக்கி வாரி போட்டது.
உடனே என் நினைவுக்கு வந்தது 93ஆம் வருடம் காஞ்சி ஸ்ரீ மடத்தின் தீர்க்கதரிசியான மகாசுவாமிகள் சொன்ன நிதர்சன வாக்கியம். அப்படி இல்லை, எது சரிங்கிறத அனுபவ சித்தாந்தமா நீயே ஒரு நாள் தெரிஞ்சுப்ப, அது வரைக்கும் பொறுமையா இரு. பிரசாதத்தை பிரசாதமாக கொஞ்சம் தான் கொடுக்க வேண்டும் என்பதை அனுபவ சித்தாந்தமாக இப்போது நான் தெரிந்து கொண்டு விட்டேன்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் britain Tamil Bhakthi.